வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஏப்ரல் 17 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. வானிலை அமைப்பு. வங்கக்கடல் காற்றும் அரபிக்கடல் காற்றும் பல்வேறு திசைகளில், அதாவது தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் குவிக்குது. டெல்டா மாவட்டங்கள் வழி மெல்ல நகரும் காற்றாக பயணிக்கிறது. வட மாவட்டங்கள் வழி சற்று வேகம் எடுத்து வடகிழக்கிலிருந்து தென் மேற்கு திசை நோக்கி காற்றை குவிக்கிறது. அதே போல அரபிக்கடலில் பயணித்துக் கொண்டிருக்கூடிய உயரழுத்த காற்று நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்வை நோக்கி பயணிக்கிறது. திடீரென்று தமிழ்நாட்டின் தரைவெப்பம் உயரும் பொழுது மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி பயணிக்கிறது. இப்படி காற்றோட போக்கிலே நிலையற்ற தன்மை தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. எந்தவித ஒரு வலுவான நிகழ்வும் இல்லாத பொழுது அருகருகே சிறு நிகழ்வுகள், இடைக்கால நிகழ்வுகள் உருவாகும் பொழுது, திடீரென்று உருவாகும் பொழுது ஒரு மாதிரியான காற்றை திசை மாற்றும், செயலிழக்கும் பொழுது ஒரு காற்றை திசை மாற்றும். இப்படி காற்றோட போக்கிலே வேகம் மற்றும் திசை மாறுபாடு இருந்து கொண்டே இருக்கிற காரணத்தினால்தான் முன்கூட்டியே இந்த இடத்தில் இவ்வளவு மழை பெய்யும் என்பதை சொல்வது மிகச் சவால். இதுவரைக்கும் எந்த உலக மாதிரிகளுமே நேற்றைக்கு சென்னையில் பெய்த மழைப்பொழிவை முன்கூட்டியே ரேடார் தெரிவிப்பதற்கு முன்பே தெரிவிக்கப்படவில்லை. அதே போலதான் கடந்த 2-3 நாட்களுக்கு முன்பு டெல்டாவிலே திடீரென்று திருவண்ணாமலை மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருந்து இலங்கை வரைக்கும் பெய்த மழையையும் இப்படி ஆங்காங்கே ஆங்காங்கே உள்ளே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கிழக்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் பெய்யக்கூடிய திடீர் மழைப்பொழிவு, காற்றுடன் மழைப்பொழிவை பரவலாக இருக்கிறது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட பகுதி மட்டும் குவிக்கிறது. இந்த சரியாக துல்லியமாக குவிக்கும் இடத்தை துல்லியமாக கூற முடியாததற்கு காரணம் காற்றோட திசையில் வேகத்தில் மாறுபாடு இருக்கிறது. ஆகவே உறுதியாக ஒன்று மட்டும் சொல்ல முடியும், எந்த இடத்திலும் எப்பொழுதும் மழை பெய்யலாம், அதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கிறது. இதுல மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்லையும் கண்டிப்பாக மழை பெய்யும். அவ்வப்பொழுது ஆங்காங்கே ஆங்காங்கே உள் மாவட்டங்களில் மழை பொழியும். டெல்டா மாவட்டங்கள், தென்கடலோரம் மற்றும் வடகடலோரத்தில் உறுதியாக இந்த இடத்தில் இவ்வளவு நேரம் மழை பெய்யும் என்பதை சொல்ல முடியாது. ஆனால் நேற்றைக்கு கூட மழை டெல்டாவில் நுழைந்து பொழிந்திருக்கிறது.
நேற்றைக்கு ஆந்திர பிரதேசம் தொடங்கிய மழை தெலுங்கானா ஆந்திர பிரதேசம் எல்லையோரம் தொடங்கி கடலோரம் இருகாற்று இணைவு, அதாவது இருகாற்று இணைவுனால தான் மேக உற்பத்தி தொடர்ந்து நடைபெறுது. இருகாற்று இணைவு எங்கெல்லாம் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறதோ அந்த இடத்துல மேக உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். ஏற்கனவே ஏன் ஒரே இடத்துல இருகாற்று இணைவு ஏற்படவில்லை, மழைப்பொழிவு ஏற்படவில்லைன்னா இருக்கும் வெப்ப நீராவி தீர்ந்து விடுகிறது, அவ்வளவுதான். எங்கெல்லாம் வெப்ப நீராவி குவிதல் இருக்கிறதோ அங்கே போய் குளிர்காற்று மழை மேகத்தை உண்டு பண்ணி மழைப்பொழிவு ஏற்படுத்தி கொண்டே வரும். அதன் அடிப்படையில் நேற்றைக்கு மதியம் வரைக்கும் புதுச்சேரியோட எல்லை வரைக்கும், விழுப்புரம் மாவட்டம் வரைக்கும், ஆந்திர கடலோரம் தொடங்கி தமிழ்நாட்டின் செங்கல்பட்டு கடலோரம் மற்றும் விழுப்புரம் கடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்தது. அதற்கு பிறகு கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும் பெங்களூரு, மைசூர் உள்ளிட்ட கர்நாடக பகுதிகளிலையும் தென் மாவட்ட பகுதிகளிலையும் திருச்சி, கரூர் மற்றும் திருச்சி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை உள்ளிட்ட மாவட்ட பகுதிகளிலையும் அதே போல விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதிகளிலையும், ஏன் கடலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்ட எல்லை பகுதி, காட்டுமன்னார் கோவில் மற்றும் வீராணம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள முட்டம் பகுதி மற்றும் மணல்மேடு, மயிலாடுதுறை மாவட்டத்தோட பகுதிகள் ஆங்காங்கே, திருவாரூர் மாவட்டத்தோட பேரளம், கொல்லுமாங்குடி உள்ளிட்ட பகுதிகளில் கூட அரை சென்டிமீட்டர் மழை, 5 மில்லிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்தது. அந்த மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா ஆலத்தம்பாடி, திருத்துறைப்பூண்டி இங்கெல்லாம் லேசான ஒரு நனைக்கு மழைப்பொழிவை கொடுத்து பஞ்சநதி குளத்தில் கூட தூறலை கொடுத்திருக்கிறது. இப்படி நேற்றைய மழைப்பொழிவு அமைந்தது. இன்றைக்கும் இதே போலதான் எங்கும் எப்பொழுதும் மழை பெய்யலாம். இந்த மாத இறுதி 27ஆம் தேதி வரைக்கும் இப்படி ஒதுக்கி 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 மழை பொழிந்து கொண்டே இருக்கும். சரி, 27ஆம் தேதிக்கு அப்புறம் மழை தீவிரம் அடையும். இந்த அளவை விட மழைப்பொழிவு பரப்பில் அளவில் கூடும் மாத இறுதி நாட்கள்ல, மே முதல் வாரத்தில். இந்த மாதம் படிப்படியாக வெப்பத்தை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த 100, 101, 102க்கு மேல் போக வாய்ப்பில்லை. நீங்கள் எங்கே அனுபவித்தாலும் உங்களுக்கு அதிகமாக தெரியக்கூடிய வெப்பம் அளவீட்டை எடுத்து பார்க்கும் பொழுது சுமார் 100 டிகிரி 101 இதுக்குள்ளதான் இருக்கும். ஏதோ 110 போல் நீங்கள் உணர்கிறீர்கள், கடுமையாக சுட்டரிக்கிறது, தாங்க முடியவில்லை என்று புலம்புகிறீர்கள். ஆனால் வெயிலை பார்த்தால் 100 டிகிரிக்கு கீழே தான். 97, 98, 99 இதெல்லாம் ஒரு கோடையில் கொடுக்கக்கூடிய வெப்பமே இல்லை. கோடையில் 104, 105, 108, 111 வரை கடந்த ஆண்டு போனது. இன்னும் அந்த நாட்கள் வராவிட்டாலும் இதேபோல் கடந்த ஆண்டுகள்லையும் வெயில் வாட்டி இருக்கிறது இந்த நாட்கள்ல. ஆனால் அந்த வெயிலை ஒப்பிடும் பொழுது 100 டிகிரியை ஒட்டித்தான் இருக்கிறது. ஆகவே மரங்கள் இல்லாத காரணத்தினால், ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படுகிற காரணத்தினாலே நம்முடைய உடல் வெப்பத்தை விட சற்று அதிகரிக்கும் பொழுதே கடும் உபதையை கொடுக்கிறது. 98.6 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு அதிகமாக போகும் பொழுதே நமக்கு 99 ஆகும் பொழுதே கொஞ்சம் கஷ்டம் அனுபவிக்கிறோம். 100 டிகிரினா கொஞ்சம் கூடுதலாக கஷ்டம் அனுபவிக்கிறோம். ஆனால் தமிழ்நாடு முழுவதும் 100 டிகிரி அல்ல, ஒரு சில இடங்கள்ல தான் 100 டிகிரி 101, 102 போயிருக்கு. அதுவும் நேற்றைக்கு 102 அல்ல, நேற்றைக்கு 100 டிகிரியை ஒட்டியே இருந்த வெப்பம். வேலூர், திருப்பத்தூர் மற்றும் திருத்தணி, அப்படியே பார்த்தீங்கன்னா திருச்சி, சேலம், தென் மாவட்டங்கள் மதுரை, கோவில்பட்டி, பாளையங்கோட்டை திருநெல்வேலி வரைக்கும் 100 டிகிரியை ஒட்டி இருந்திருக்கும், 99 இருந்திருக்கும் பாளையங்கோட்டையெல்லாம். இரு பக்கமும் நுழைவது உயரழுத்த காற்று தான், குளிர் காற்று தான். அதிகாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா குளிராக இருக்கும், இதமான வெப்பம் இருக்கும். இரவு நேரங்களில் பெரிதாக புழுக்கம் இருக்காது. வீட்டை விட்டு வெளியே வந்தால் ஜில்லென்ற ஒரு இதமான வெப்பம் தான் இருக்கும். இதற்கு காரணம் இரவு நேர பனிப்பொழிவும் குளிரும் நீடிக்கிறது. உயரழுத்தம் தான். அரபிக்கடலையும் உயரழுத்தம், வங்கக்கடலிலும் உயரழுத்தம். உயரழுத்த குளிர்காற்று வெப்பமடைந்து லேசாகி மேலெழுந்து வரும் பொழுது அதே எதிர் திசையில் இருந்து வரக்கூடிய உயரழுத்த காற்று எதிர்த்து மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறது. சில நேரங்களில் எதிர் திசையிலிருந்து வரக்கூடிய காற்று வெப்பமடைந்து வரக்கூடிய காற்றை எதிர்த்து குளிர்விக்க அமைப்பு இல்லாத பட்சத்தில் மரங்கள் எங்கே இருக்கிறதோ மலைகள் இருக்கும் இடத்துல மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறது. இதனால தான் எதிர் திசை காற்று இல்லாவிட்டாலும் காற்று குவிதலை, அதாவது குளிர்விக்கும் காற்று இல்லாவிட்டாலும் கேரளாவில் உயரக்கூடிய வெப்பத்தால் அந்த அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் லேசாகி மேலெழுந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மரங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளிலையும், கிழக்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மலைகள் இருக்கக்கூடிய விட்டு விட்டு மலை இருக்கக்கூடிய கிழக்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலையும் நீலகிரி, ஈரோடு, சேலம், நாமக்கல் மற்றும் அப்படியே கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர் மற்றும் திருத்தணி உள்ளிட்ட திருவள்ளூர் பகுதி இங்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். உள் மாவட்டங்கள்லையும் இருக்கும். நேற்றைக்கு திருச்சி மற்றும் புதுக்கோட்டை, திண்டுக்கல் இந்த மாவட்டங்களுக்கு வந்த மழை இன்றைக்கு பெரம்பலூர், நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, மதுரை, திண்டுக்கல் மாவட்டத்தின் பிற பகுதிகள் கூட கொடுக்கலாம். விருதுநகர் மாவட்டத்தின் மத்திய பகுதிகள் மற்றும் கடலோர பகுதிகள் கூட வரலாம். ஆகவே காற்றோட திசை மற்றும் வேக மாறுபாடு தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. நிமிடத்துக்கு நிமிடம், மணிக்கு மணி காற்றோட வேகத்திலையும் திசையிலையும் மாறுபாடு இருக்கிற காரணத்தினால காற்று குவிதல் என்பது மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் இதே நிலை தான். எங்கும் எப்பொழுதும் மழை பெய்யலாம். இதில் 21, 22, 23 கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருந்தாலும் இதே வானிலை தான். மழை எங்கும் பெய்யலாம். கடலோரம் கொஞ்சம் போராடி வரும், உள்ளே அதை விட கொஞ்சம் எளிதாக வரும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்களில் நல்ல மழை ஒதுக்கி ஒதுக்கி பெய்து கொண்டே இருக்கும். ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்லையும் அப்படித்தான். வரக்கூடிய மாத இறுதி 28, 29, 30 மற்றும் மே 1, 2, 3, 4, 5, 6 தேதிகளில் கிழக்கு காற்றும் மேற்கு காற்றும் கொஞ்சம் கூடுதலாக வந்து சந்திக்கும். கிழக்கு காற்று நீராவி காற்றும் மேற்கு காற்றும் வந்து தமிழ்நாட்டில் குவிதல் ஏற்படும் என்பதனால தென் மாவட்ட கடலோரம், டெல்டா கடலோரம் மற்றும் உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் என்று எங்கும் இந்த மாத இறுதி நாட்களிலும் மே முதல் வார நாளிலும் நல்ல மழை இருக்கிறது. அது கொஞ்சம் உறுதியிட்டு இந்த இடத்துல பெய்யும், இந்த இடத்துல குறைவாக பெய்யும், இந்த இடத்துல கூடுதலாக பெய்யும் என்பதை இந்த மாத இறுதி மழையை தெரிவிக்கலாம். அதே போல மே மாதம் முதல் வாரத்தில் நிகழ்வு தெரிகிறது. நிகழ்வு இல்லாவிட்டாலும் கிழக்கு காற்று வருவதற்கு சாதகம் அதிகம் இருக்கிறது. ஆகவே நல்ல மழை வரக்கூடிய மாத இறுதியிலே காத்திருக்கிறது. மே மாதம் முதல் வாரத்திலும் காற்று சுழற்சி கிழக்கு காற்றை கொண்டு வந்து ஏற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மழைப்பொழிவு சற்று கூடும் இம்மாத இறுதிக்கு பிறகு மே முதல் வரலாம். ரெண்டாவது மூன்றாவது வாரத்தில் வங்கக்கடல் நிகழ்வு இருக்கிறது. அது நல்ல மழைப்பொழிவை தர இருக்கிறது. கண்டிப்பாக மே மாதத்தில் சராசரிக்கு கூடுதல் மழை இன்னும் இருக்கிறது. பெய்யாத இடங்களெல்லாம் பெய்யும். ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் மே மாதத்தில் ஒதுக்குதல் என்பது குறைவும். முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை ஜூன் ஜூலையில் அது ஆரம்பமே அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக தொடக்கமே அணைகளை நிரப்பும். தொடர்ந்து மே முதல் வாரத்தில் கொடுக்கக்கூடிய மழையால் நிரம்பாத அணைகளாம் மே முதல் ரெண்டாவது வாரத்தில் ஏன் ஜூலைக்குள் அணைகள் எல்லாம் நிரம்பிவிடும். முன்கூட்டியே அணைகள் எல்லாம் திறப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். 2025 பொறுத்த வரைக்கும் நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்தும் அளவிற்கு மழைப்பொழிவு இருக்கும். ஒரு 25% இடங்களில் பாதிக்கும் மழைப்பொழிவு இருக்கும். தமிழ்நாட்டின் மழைப்பொழிவு வடகிழக்கு பருவமழை என்றாலும் தென்மேற்கு பருவமழையும் தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் கணவாய் பகுதிகளிலையும் காற்று பகுதிகளிலையும் மழைப்பொழிவு இருக்கும் இந்த ஆண்டு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். போட்டு குழப்பிக்கொள்ளாமல் மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நம்பிக்கை கொண்டு இந்த ஆண்டு உள் மாவட்டங்களில் வடகிழக்கு பருவமழை காலத்தில் உள் மாவட்டங்களுக்கு வேளாண்மை உற்பத்திக்கு ஏற்ற மழைப்பொழிவும் கடலோர மாவட்டங்களுக்கு சராசரிக்கு கூடுதல் அதிக மழைப்பொழிவும் இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.